Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த pm kisan திட்ட பயனாளர்களுக்கு 20வது தவணை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ கடந்த பிப்ரவரி மாதம் 19வது தவணை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ வரக்கூடிய 20வது தவணை குறித்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அறிவிப்புகள் வந்திருக்குது. அதில் இந்த 3 விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த 20வது தவணைங்கிறது கிடைக்காது அப்படிங்கக்கூடிய தகவலையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம நாட்டுடைய முதுகெலும்பாக கருதப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் ப்ளஸ் விவசாய பெருமக்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் இந்த pm kisan திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது மூலியமாக வந்து பார்க்கும்போது ஒரு உதவியே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் வருடத்துக்கு வந்து 6000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவித்தொகையாக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஸோ 3 தவணையாக வந்து 2000 2000 2000ன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த உதவித்தொகை வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இந்த 19வது தவணை கடந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்பட்டுச்சு. பாதி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 19வது தவணை கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய விதமான கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ ஒரு சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்டேட் கரெக்டாக இருக்குது, கேஒய்சி அப்டேட்டாக இருக்கட்டும், பேங்க்கில் ஆதார் சீடிங்காக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகுதியான விவசாயிகளுக்கு அது கிடைக்கல. ஸோ 20வது தவணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே போலவே இருக்குமா, ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகளுக்கெல்லாம் ஆதார் போல அடையாள எண் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அடையாள எண் யார் யார்கிட்டலாம் இருக்கோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா pm kisan திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உடையவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து விடுபடாமல் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருக்கும் இந்த அடையாள எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 20வது தவணை வாங்குறதுக்கு இந்த 3 விஷயம் வந்து கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போனால் கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய ஆதார் வந்து சீடிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. மெயினாக வந்து பார்க்க போகணும்னா நில பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த உரிமையாளர் பேரில் தான் பதிவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ விவசாய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேரில் இருக்கும், விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அது வராது. ஸோ அந்த விவசாயி பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலம் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மூணையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பண்ணி வச்சிருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த 20வது தவணை அவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நீங்கள் பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன்.